இன்றைக்கான வீடியோவில் நாட்டு வெடி விசஸ் சிவகாசி வெடிங்க போட்டு பார்த்துருவோமா?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
ஓகேங்க, இப்போ நாட்டு வெடி ஈக்குவலாக நம்ம சிவகாசி வெடி என்னென்ன எடுத்துருக்கிறோம் அப்படின்னு வந்து ஒன்ஸ் பார்த்துருவோம். ஓகேங்க, நாட்டு வெடியில் இந்த சின்ன சைஸ் சணல் கொண்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசி இந்த சின்ன சைஸ் ஆட்டோ பாம்பு தாங்க போட்டி போட போகுது. அடுத்த சிவகாசி கிராக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோ பேப்பர் பாம்பு வந்து எடுத்துருக்கிறோம். இதுக்கு போட்டியாக நாட்டு வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டல் அடி அப்படிங்கிற பேப்பர் கிராக்கர் வந்து எடுத்துருக்காங்க. அடுத்தது இது சிவகாசி, இது நாட்டு வெடிங்க. நாட்டு வெடியில் இந்த தேங்காய் குண்டுக்கு போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் இந்த பெரிய சைஸ் ஆட்டோ பாம்பு தாங்க எடுத்துருக்கிறோம். அடுத்த நாட்டு வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா தோரண குண்டு அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்து இருக்கு. நம்ம என்ன விட்டாலா சிவகாசி கிராக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பாம்பு யூஸ் பண்ணி தோரண குண்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. இது ரெண்டுக்கும் தாங்க போட்டி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சதான். நாட்டு வெடியில் இடி ஓட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, பகலில் வெடிக்கக்கூடியது. இதுக்கு போட்டியை வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசிலுமே ஒன்று வந்துருக்கு. நாட்டு வெடியில் வானம்னா சிவகாசியில் ராக்கெட்டுங்க. நாட்டு வெடியில் கேரளா குருவி வெடி, சிவகாசியில் பிஜிலி வெடிங்க. நாட்டு வெடி பட்டாசு, சிவகாசி பட்டாசு. நாட்டு வெடி பென்சில் மத்தாப்பு, சிவகாசி பென்சில் மத்தாப்புங்க. நாட்டு வெடியில் இதான் கலர் பாம்புனா சிவகாசியில் இதான் கலர் பாம்பு. அதே மாதிரி சின்ன சைஸ் கலர் பாம்பு வேறு என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க. நாட்டு வெடி லட்சுமி, சிவகாசி லட்சுமிங்க. அடுத்ததான் நாட்டு வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ பேப்பர் பாம்பு வந்து எடுத்துருக்கிறோம். இதுக்கு போட்டியாக சிவகாசியில் எதுவுமே இல்லைங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது நாட்டு வெடி இல்லை, சிவகாசி வெடி இல்லைங்க. இது பர்த்டே பார்ட்டி யூஸ் பண்ணுற ஸ்பார்க்லர் கன்று. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர் ஷாப்லேயுமே வந்து கிடைக்குது. நம்ம ஆல்ரெடி ஷார்ட் செவன் போஸ்ட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டைப் ஆஃப் கிராக்கர் வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்கை ஷாட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஃப்ளோர் பாட் மாதிரியான ஃபங்க்ஷன். இது ரெண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நாட்டு வெடியில் இந்த சின்ன சைஸ் சணல் குண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே.
அப்பா, நாட்டு வெடி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. வழக்கம் நாட்டு வெடி தான் வெடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சவுண்டு சும்மா கின்னுன்னு இருக்குங்க. இதுக்கு போட்டு இந்த சின்ன சைஸ் ஆட்டோ பாம்பு சொன்னால் நம்ப முடியலைங்க. இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரில. ஏன்னா ஆட்டு வெடிய சவுண்டே வந்து வேறு லெவலாக இருந்துச்சு. பிடிச்சி வச்சுங்க. ஏதோ குண்டாங்களை காசு போட்ட மாதிரி டப்புன்னு இருந்துச்சுங்க. அந்த அளவுக்குலாம் இல்லை. அடுத்ததான் நாட்டு வெடியில் இந்த பட்டாசு வந்து போட்டுருவோம். பிடிச்சிருச்சு. ஏதோ ஓரளவுக்கு இருந்துச்சு, அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் நம்ம சிவகாசியை போட்டால் தாங்க இதுக்கு ஈக்குவலாக வருதா அப்படிங்கிறது வந்து தெரியும். சிவகாசியும் போட்டுருவோம். பிடிச்சிருச்சே. ஓகே, ஓரளவு ஓகேங்க. அடுத்தது அந்த நாட்டு வெடியில் லட்சுமி வெடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சே. நம்ம வச்ச வெடி எதுவும் பால்ட்டான்னு தெரில. அடுத்த வெடி வைப்போங்க. ஓடுறா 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 பட். ஓகே, சூப்பருங்க. இது ஈக்குவலாக சிவகாசி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சே. என்னங்க அதுலேயும் ஒரு வெடி அப்படி போச்சு, இதுலேயும் இப்படி ஒரு வெடி பார்த்தீங்கன்னா அப்படி போயிடுச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரெண்டும் சொல்லி வச்ச மாதிரி நடக்குது. ஓகே, அடுத்த வெடி ட்ரை பண்ணி பார்ப்போம். இதுக்கு மேலே சான்ஸ் இல்லைங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடி தான் பெஸ்ட்டு. அடுத்ததாக சிவகாசி வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சைஸ் கலர் பாம்பு வந்து எடுத்துருக்கிறோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சுங்க.
வாவ், கலர் பாம்புன்னு பார்த்தா கலர் பேப்பர் தாங்க உள்ளேருந்து வருது. ஏ இது இந்த மணி அவுட்டுங்க, எங்கே பாருங்களேன். உள்ள இந்த சின்ன சைஸ் சின்ன பசங்க விளாட்ற பொம்மை காசு நிறையா வச்சுருக்குறாங்க எக்கச்சக்கமாக. இங்கே பாருங்க. அடுத்தது அதுக்கு போட்டியாக நாட்டு வெடியில் உள்ள கலர் பாம்பை போட்டுருவோம். பிடிச்சிச்சு, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நாட்டு வெடியில் கால் கிலோ பேப்பர் பாம்பு மிரட்டல் அடி எடுத்துருக்குறாங்க. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். வெறி தனங்க, நாட்டு வெடினா நாட்டு வெடி தான். அடுத்து சிவகாசி பேப்பர் பாம்பையும் போட்டு பார்த்துருவோம். வாவ், வெறி தனங்க, நாட்டு வெடியோட பயங்கரமாக இருக்கு. நல்ல ஒரு சவுண்டுங்க. ஆனால் பேப்பர் தான் காணும், ஆனால் சவுண்டு பயங்கரமாக இருந்துச்சு.
என்னடி வாய்ஸ் இது?
இப்போ நாட்டு வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரளா குருவி வெடி எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்த்துருவோம். டப், இதோட சவுண்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ். இதுக்கு ஈக்குவலாக பிஜிலி வெடி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். பிடிச்சிருச்சே, பிடிக்கலை, பிடிச்சிருச்சே, பூட்டு. அந்த அளவுக்கு இல்லைங்க. இதில் கேரளா குருவி வெடி பெஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்ததான் நாட்டு வெடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் கொண்டு கொஞ்சம் மொரடா இருக்குது. இதுக்கு போட்டி அந்த சிவகாசியில் ஒன்று இறக்கணும் பார்த்தீங்களா, அந்த ஆட்டோ பம்பு கொஞ்சம் சின்னமாக தான் இருக்குது. பரவாயில்ல, ஃபஸ்ட் இதை போட்டு பார்த்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சே, உப்பா, தேங்காய் குண்டுனா தேங்காய் குண்டு தாங்க. அப்படியே சுட்டு வட்டாரம் உள்ள ஒரு எக்கோ வந்து அடிக்குதுங்க. ஓகே, இப்போ இந்த ஆட்டோ பாம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முடியல கைப்புள்ள. ஐயோ, ஒன்றுக்கு ஒன்று விட்டாலும் இல்லைங்க. அதோட சைஸுக்கு அதோட சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இருக்க அடிக்குதுங்க. நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், நல்லா இருந்துச்சு. நாட்டு வெடியில் உள்ள இந்த பென்சில் மத்தாப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஹோ, இதோட டைமிங் நல்லா இருக்குங்க. நம்ம ஆல்ரெடி டெஸ்ட் பண்ணியிருந்தோம் அதை. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு செகண்டுக்கு மேலே டைமிங் இருக்குங்க. இதுக்கு ஈக்குவலாக நம்ம சிவகாசியில் உள்ள அந்த பென்சில் மத்தாப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதை பற்ற வைக்க ஒரு மணி நேரம் ஆயிரும் போலங்க. ஓகே, இதுலேயும் டைமிங் இருக்குங்க ஓரளவு. ஓகே தான். நாட்டு வெடியில் உள்ள அந்த பெரிய சைஸ் கலர் பாம்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சே, சாட்டை தான் வச்சுருக்கிறேன். அப்பா இருக்கு, பட்டு கலர் ஒன்றும் இல்லையேங்க, கலர் ஒன்றும் இல்லையே. நான் ஆல்ரெடி அந்த கடையில் போய் சொல்லியிருந்தேன், ஆல்ரெடி மாதிரி டெஸ்ட் பண்ணியிருந்தோம். உள்ள கலர் பேப்பர் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த டைம் கலர் பேப்பர் உள்ள, பட் இந்த டைம் உள்ள கலர் பேப்பர் இல்லைங்க. ஓகே, அடுத்ததாக சிவகாசியோட இந்த சிலிண்டர் பாம்பு வந்து போட போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கலர் பாம்பு தான். அதுக்குலேருந்து கலர் பேப்பர் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதையும் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். பிடிச்சிருச்சு, நல்லா இருக்கே. ஏ அடுத்த கலர் மாறுதுங்க, ரெண்டு கலரு. அப்பா, ஏ மூணு கலரு. வாவ், அல்டிமேட்டுங்க. நாட்டி வெடியாவது இதாவது இது செம்மையாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்க, நிறைய கலர் பேப்பர் வந்திருக்கு. இப்போ சிவகாசியோட இந்த கோல்டு பேப்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சு.
வெறித்தானா சவுண்டு செம, பேப்பரும் நிறையா வந்திருக்குங்க இந்த தாட்டி. அடுத்தது அதே நாட்டு வெடியில் உள்ள கோல்டு பேப்பர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சு. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று விட்டாலும் இல்லைங்க, இதுவும் செம்மையாக இருந்துச்சு. ஓகே, இப்போ நாட்டு வெடியில் உள்ள அந்த தோரண குண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓடிடுறா கை புள்ள. ஐயோ, ஒரு ஒரு அவுட்டு சும்மா இடி மாதிரி இருக்குங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல. தெரிஞ்ச ஊரில் உள்ள ஆள்லாம் வந்துட போகிறேன், என்னடா சவுண்டுன்னு. இதுக்கு போட்டி அந்த ஆட்டோ பம்ப் சாரம் வந்து எடுத்துருக்குறோம். இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நல்லா ஏன் உயரத்துக்கு இருக்குங்க. அப்படியே கீழே விரிச்சிருவோம். ஓடிடுறா. வாவ், செம்மையாக இருந்துச்சுங்க. நமக்கு அந்த ஆட்டோ பம்பில் உள்ள திரி வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் திரி, இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடியில் உள்ள திரி. நாட்டு வெடி திரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எரிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த கம்ப்யூட்டர் திரி பொறுமையாக எரிஞ்சு எரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா ஸ்லோவாக வெடிச்சிச்சு. பார்க்க செம்மையாக இருந்துச்சு. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த பத்து கிலோ பேப்பர் கிராக்கர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சு. ஐயால இதாண்டா வெடி. இங்கே பாருங்க எவ்வளோ பேப்பர்னா, அப்பா அப்பா. ஓகே, இப்போ நாட்டு வெடியில் உள்ள அந்த இடி அவுட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரியான சவுண்டுங்க. சுட்டு வட்டாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்கோ மாதிரி வந்து அடிச்சிச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா மைக் வந்து ப்ராப்ளம்னால ஒழுங்காக வந்து ரெக்கார்ட் ஆகலை. இப்போ தான் வீடியோ வந்து பார்த்தேன். கொஞ்சம் மன உடைச்சல் ஆகி போச்சுங்க. நல்ல ஒரு கிளிப்பை வந்து எங்களால் ரெக்கார்ட் பண்ண முடியல. அடுத்ததாக சிவகாசியோட இந்த இடி அவுட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பிடிச்சிருச்சு. நம்ம நாட்டு வெடி இடி அவுட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லைங்க. இது ஏதோ ஓரளவு கம்மியாக தான் இருக்குது. சிவகாசியோட ராக்கெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பத்தி கிச்சி பத்தி கிச்சி. அடேங்க அப்பா, ஹைட்டு சரியான ஹைட்டுங்க, எதிர்பார்க்கவே இல்லை. சிவகாசி ராக்கெட்டுக்கு போட்டி எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெடி உள்ள வாகனம். இதோட பர்ஃபார்மன்ஸ் வந்து தெரியாதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குங்கிறத பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். ஐயால சவுண்டை பார்த்தீங்களா, சும்மா இடி மாதிரி இருக்கா. ஓகே, ஃபைனலாக அந்த ஸ்பார்க்லர் கன்று எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஆக்சுவலாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பர்த்டே பார்ட்டியில் யூஸ் பண்ணுறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராக்கர் ஷாப்லேயே வந்து கிடைக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் அந்த மூடி மாதிரி இருக்குல்ல, இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ரெண்டு டபிள்யூ பேட்டரி வந்து போடுற மாதிரி இருக்கும். அப்படியே போட்டு விட்ருவோம். ஓகேங்க, ரிட்டன் மூடியை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
அப்படி இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சுவிட்ச் இருக்குல்ல, அதே ஆன் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை அப்படியே திருப்பிட்டு இந்த இடத்துல ரெட் கலர் சுவிட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அதை ப்ரெஸ் பண்ணோம்னா இந்த இடத்துக்கு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் லைட் வந்து இண்டிகேட் ஆகும். அப்போ நமக்கு வந்து ஒர்க் ஆகுதுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம இதில் ரெண்டு டைப் ஆஃப் கிராக்கர் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டிங் வந்து பண்ணலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கை சாட், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பாட் மாதிரி உள்ள ஃபங்க்ஷன் உள்ளது. இதை தான் ஃபஸ்ட் டெஸ்டிங் பண்ண போகிறோம். நம்ம இந்த இடத்துல கிராக்கர் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த லிவர் அப்படியே லூஸ் பண்ணிடுவோம். இந்த கிராக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் வந்து இருக்கும். அந்த ஒயரை வந்து இதுக்கு கீழ் வாக்கில் வர்ற மாதிரி வச்சுக்கிடுவோம். அதாவது இப்படி. அவ்வளோதாங்க. இந்த லிவர் அப்படியே டைட் பண்ணிடுவோம். இப்போ இந்த ரெண்டு ஒயரும் இந்த ஜாக்கில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, நமக்கு ஆல்மோஸ்ட் ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ரெட் கலர் சுவிட்ச் இருக்குல்ல, அதை நம்ம ப்ரெஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் செகண்டில் வந்து இங்கே ஃபயர் ஆயிரும். அதை பற்றி பாருங்களேன். ஒன் டூ த்ரீ, அவ்வளோதாங்க. ஓ அல்டிமேட்டாக இருக்குது பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு செகண்ட் வந்து இது வந்து ஃபங்க்ஷன் வந்துருக்கும். அந்த கிராக்கர்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. டைமிங் ஒருத்துங்க. அடுத்ததான் ஸ்கை சாட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ரெடியா? One two three. அருமையாக இருக்கு. ஓகேங்க, பார்த்து இருந்திருப்பீங்க. இதில் எந்த கிராக்கர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அந்த வீடியோ பற்றின ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுங்க. தீபாவளி நெருங்கி வந்துருச்சுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி Diwali. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.